Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து எப்படி குறைக்கிறது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா லைட்டில் எப்படி கரண்ட் பில் கம்மி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து லைட் நைட்டில் தான் யூஸ் பண்ணுவோம். காலையில் டைமில் வந்து நம்மளுக்கு சன்லைட்டே வந்து போதுமானது. அப்படி நைட்டில் நம்ம யூஸ் பண்ணும்போது இப்போ கிச்சனில் ஒர்க் இருக்குது அப்படின்னா கிச்சனில் மட்டும் லைட் போடணும். கிச்சனில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடணும். இப்போ பெட்ரூமில் இருக்கிறோன்னா பெட்ரூமில் மட்டும் லைட் இருக்கணும். கிச்சன்லேயோ ஹால்லேயோ இல்லை ரெஸ்ட் ரூம்லேயோ அதை ஆஃப் பண்ணிடணும். ரெஸ்ட் ரூம் போகிறோன்னா அதே மாதிரி தான், போயிட்டு வரும்போது ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கரண்ட் பில்லை வந்து கம்மி பண்ணலாம். எந்நேரமும் லைட் போட்டுகிட்டே இருக்கிறோம், வீடுனா லைட் எரியணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்குன்ட்டு எந்நேரமும் நம்ம லைட் போட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து நம்ம தான் காசு கட்டணும், நம்மளுக்கு தான் கரண்ட் பில் அதிகமாகும். ஸோ இதை வந்து தவிர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா ஃபேனில் எப்படி வந்து கரண்ட் பில் கம்மி பண்ணலான்னா, காலையில் டைமில் வந்து விண்டோவும் டோர்ஸும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா காற்று வந்து நல்லாவே வரும். இப்போ நம்ம எந்நேரமும் ஃபேன் போட்டே இருந்தோம் அப்படின்னா ஃபேனும் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கரண்ட் பில்லும் அதிகமாகும். இப்போ வந்து இப்போ நம்மளுக்கு வேர்க்குதுன்னா அந்த டைம் ஃபேன் போட்டால் போதும் நம்மளுக்கு. ஓகே, இப்போது வந்து வேர்க்கலை, நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் கூலாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஃபேன் போட வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். தேவையாக இருக்கும்போது மட்டும் ஃபேன் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரண்ட் பில்லை வந்து கம்மி பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா டிவியில் எப்படி கம்மி பண்ணலான்னா, டிவின்றது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக. ஆனால் ஒரு நாள் முழுக்க என்டர்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆன்லேயே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் அதிகமாக தான் ஆகும். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கரண்ட் பில்லை வந்து கம்மி பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஏசியில் வந்து எப்படின்னா, ஏசியில் டைமர் இருக்குது. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்ட்டு டைமர் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏசி ஆன் பண்ணிட்டு தூங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நம்ம எப்போ ஆஃப் பண்ணுவோன்ட்டு தெரியாது. இப்போ காலையில் எழும்போது தான் நம்ம ஆஃப் பண்ணுவோம். அதே டைமர் வச்சிட்டோம் அப்படின்னா 1 மணி நேரத்துக்கு டைமர் வைக்கிறோன்னா அந்த 1 மணி நேரம் கூல் ஆன பிறகு அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வாட்டரில் எப்படிங்க தண்ணி இது வாட்டரில் எப்படிங்க கரண்ட் பில்லை கம்மி பண்ணுறது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம தண்ணி கம்மியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா டேங்க்கில் நம்ம வந்து தண்ணி ஏற்றுறது, மோட்ரு போட்டு தண்ணி ஏற்றுறது வந்து ஒரு டைம் ஏற்றுவோம், ஒரு டைம் இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி ஏற்றிக்கலாம். இதே நம்ம வந்து தண்ணி நிறைய செலவு பண்ணுறோன்னா ஒரு நாளைக்கு 2 டைம் போடுற மாதிரி இருக்கும், இல்லை டெய்லி டெய்லி போடுற மாதிரி இருக்கும். அப்படி டெய்லி டெய்லி நம்ம போடுறோம், இல்லை ஒரு நாளைக்கு 2 டைம் போடுறோம் அப்படின்னா மோட்ரு வந்து நிறைய கரண்ட் இழுக்கும். அப்போ அதிகமாக வந்து கரண்ட் பில் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மிக்சர் கிரைண்டர், அதாவது மிக்சிங்க. மிக்சியில் பார்த்தோன்னா ஃபேனு லைட்டோட மிக்ஸி வந்து அதிகமாக கரண்ட் இழுக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இஞ்சி பூண்டு அரைக்கிறது, ரசத்துக்கு மிளகு சீரகம்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம அம்மிக்கல் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது லைஃப் லாங் இருக்கும். அம்மிக்கல்லில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். டைம் கிடைக்கும் போது வந்து அம்மியில் அரைச்சிட்டு, டைம் இல்லை அர்ஜென்ட்டு ஒர்க்குக்கு போகணும் அப்படின்னும் போது நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கரண்ட் பில்லை வந்து கம்மி பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வாட்டர் ஹீட்ரு. வாட்டர் ஹீட்டரில் எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னா, வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஹீட்ரு, பக்கெட்டில் வந்து ஹீட்டர் போட்டு தண்ணியில் ஹீட்டர் போட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறது வந்து ஒரு சிலது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதே கட் ஆஃப் ஆகிடும் ஒரு டைம் முடிஞ்சதுக்கப்புறம். சிலது வந்து கட் ஆஃப் ஆகாது. அப்போது நம்ம இது சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோ நேரம் எவ்வளோ சூடு வேணும், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நம்ம பார்த்து ஒரு டைம் வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் இப்போ 5 நிமிஷத்தில் அது சூடு ஏறிடுதுன்னா 5 நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதை 10 நிமிஷம் வரையும் வச்சோம்னா வேஸ்ட்டாக வந்து இதாகும், ஹீட் வந்து அதிகமாகும். சில டைம் ஹீட் ரிப்பேர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே தண்ணியில் போடுறதுனாலும் நம்ம டேரெக்டாக பார்க்கலாம். தண்ணியில் போடுறது நம்மளுக்கு எவ்வளோ சூடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சீக்கிரம் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கரண்ட் பில்லை வந்து கம்மி பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷினில் எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னா, எந்நேரமும் நம்ம வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்ஸு போடாமல் இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைம் ஓட்டினா ஓகே, இல்லை 2 நாளுக்கு ஒரு வாட்டி 3 நாளுக்கு ஒரு வாட்டி அப்படி வாஷிங் மிஷினில் துணி போட்டால் ஓகே. ஒரு நாளைக்கே ஒரு 3 வாட்டி போடுறது அந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கரண்ட் பில் வந்து அதிகமாகும். நம்மளுக்கு டைம் இருக்கும்போது இல்லை உடம்பு சரியில்லைன்னா நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். டைம் இருக்கும்போது நம்ம வந்து கையில் துவைச்சிக்கிட்டோம் அப்படின்னா.